அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்துல பதினாலு பதினஞ்சு பதினாறு பாருங்களேன். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர். கர்த்தருடைய செயலை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அப்ப முதலாவது என்னன்னா, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி. அப்ப ஒருவேளை பிரதர், இந்த பாவத்துல நான் அடிக்கடி விழுந்துகிட்டே இருக்கிறேன் பிரதர், இந்த கோபத்தை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல பிரதர், நான் அப்படியே அப்படியே ஒரு அன்கண்ட்ரோல் ஆயிடுறேன் பிரதர், வெளியே சொல்ல முடியல, விழுந்துட்டே இருக்கிறேன். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி. அப்ப கர்த்தருடைய கரத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள், அவர் உங்களை தாங்குகிறார். பிரதர், வாழ்க்கையை அவ்வளவுதான் நினைக்கிறேன் பிரதர், ஆண்டவர் சொல்ல நான் உன்னை தாங்குகிறேன். ஆமென். விழுகிற யாவரையும் தாங்கி என்ன பண்றாரு? மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். விழும்போது அப்படியே தாங்கி பிடிக்கிறவர் மட்டும் இல்ல, மடங்கடிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களை தூக்கி விடுகிறவராயிருக்கிறார். ஆமென். பிசாசு என்னை மேற்கொண்டுகிட்டே இருக்கிறான், மடங்கடிக்கப்பட்ட ஒரு நிலை. இந்த கடன் என்னை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறது, மடங்கடிக்கப்பட்ட ஒரு நிலை. குடும்பத்துல பிரச்சனையின் மேல் பிரச்சனை, சமாதானம் இல்லாமல் இருக்கிறோம், மடங்கடிக்கப்பட்ட நிலை. வசனம் சொல்லுகிறது, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமென். அவர் இந்த தேவன் உங்களை தாங்குகிறவர் மட்டுமல்ல, உங்களை தூக்கி விடுகிறவர். உங்க நிலையவே மாத்துறார். ஆமென். இதே லெவல்ல எவ்வளவு நாள் இருக்கிறது, வீட்டுல நிம்மதி இல்லாம இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தாங்குகிறவர் மட்டுமல்ல, உன்னை தூக்கி விடுகிறவர். ஆமென். அவர் உங்களை தூக்கி விடுகிறார். அடுத்து என்ன போட்டிருக்கு? ஏற்ற வேளையிலே நீர் அவர்களுக்கு அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறது. அப்ப அவர் தாங்குகிறவர், அப்புறம் தூக்கி விடுகிறவர், அதுக்கப்புறம் ஆகாரம் கொடுக்கிறார். அடுத்து என்ன போட்டிருக்கு? திருப்தி ஆக்குகிறவர், வாஞ்சையை திருப்தி ஆக்குகிறவர். ஆமென். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர். அப்ப என்ன அப்படின்னா, அனுதின தேவையை சந்திக்கிறவர் இல்லைங்களா? அப்ப அனுதினமும் அந்த வசனம் போட்டிருக்கு, எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது ஏற்ற வேளையிலே. அப்ப ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை போஷிக்கிறவராயிருக்கிறார், திருப்திப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆமென்.
அப்ப அவர் என்ன செய்கிறாரு? தாங்குகிறார், அடுத்து தூக்கி விடுகிறார், அடுத்து ஆகாரம் தருகிறார். அப்ப தேவன் உங்களுடைய அனுதின தேவைகளை சந்திக்க போதுமானவராயிருக்கிறார். அனுதின காரியங்களை பார்த்து கொள்ள அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்னைக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு தீர்வு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு இந்த தேவை எனக்கு இருக்கு, அதை சந்திக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆமென். அப்ப ஒவ்வொரு நாளும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய எவ்ரிடே அஃபேர்ஸ்ல உங்க கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய காரியங்களிலே உங்களோடு துணை நிற்கிறவராயிருக்கிறார். ஆமென். அவர் தாங்குகிறார், தூக்கி விடுகிறார், போஜனம் கொடுக்கிறார். அடுத்து என்னன்னா, கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறார். அப்ப அவர் இன்னைக்கு தம்முடைய கையை திறந்து கையில் வைத்திருக்கிற நன்மைகளினால் உங்கள் வாஞ்சைகளை திருப்திப்படுத்துவார். ஆமென். பிரதர், ஆசையா இருக்கு பிரதர், ஆண்டவர் திருப்திப்படுத்துவார் பிரதர். ஆமென். ஆண்டவர் திருப்திப்படுத்துவார் சிஸ்டர். பிரதர், எங்களுக்கு ஒரு வீடு சொந்தமா இருந்தா நல்லா இருக்கும், ரொம்ப ஆசை. ஆண்டவர் சொல்றாரு, என் கைகளை திறந்து ஓ உன் வாஞ்சையை நான் திருப்திப்படுத்துகிறேன். ஆமென். அப்ப இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த போஸ்டிங் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த ஊர்ல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, உன் வாஞ்சையை நான் திருப்திப்படுத்துவேன். ஆமென். அப்ப தேவனை குறித்து என்னென்ன போட்டிருக்கு பாருங்க. அவர் தாங்குகிறார், அடுத்து தூக்கி விடுகிறார், அடுத்து ஆகாரம் கொடுக்கிறார், அடுத்து திருப்திப்படுத்துகிறார். இன்று உங்க நிலையில கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. எந்த நிலையில இருந்தாலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். விழுகிற நிலைமையில இருக்கிறீங்களா? தாங்குவாரு. மடங்கடிக்கப்பட்ட நிலையில இருக்கிறீங்களா? தூக்கி விடுகிறாரு. ஆகாரம் ஏற்ற இன்னைக்கு என்ன என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, ஆண்டவர் ஆகாரம் கொடுக்கிறாரு. பிரதர், இந்த வாஞ்சை இருக்கிறதே, அவர் திருப்திப்படுத்துவார். ஆமென். அப்ப கர்த்தர் இன்று உங்களோடு கூட இருந்து அவர் யார் என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் அவருக்கு யார் என்பதை இன்று புரிந்து கொள்வீர்கள். திருப்தியாய் நடத்துவார். அவர் நல்லவர் என்பதை இன்று அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.